அன்புள்ளம் கொண்ட துலாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டுலேருந்து மே மாதம் நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வாரம் துலாராசியை பொறுத்தவரை முன்னேற்றம் மற்றும் புதிய ஆரம்பங்களுக்கான வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம், புதிய திட்டங்கள் தொடங்கலாம். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வருமானம் வந்து நிலையாக இருக்கும். எதிர்பாராத ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள்ட்டேருந்து ஒரு நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கல்யாணம் ஆன ஆனவங்களுக்கு அடுத்த குழந்தையை பற்றிய சிந்தி சிந்தனை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் சளி, இருமல் இது மாதிரியான கோளாறுகள் இருக்கலாம். அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் சுக்கிர பகவானை வழிபடுறது நல்லது. ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு ஒரு பதினாறு தரம் சொல்லுங்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் வந்து இளஞ்சிவப்பும் வெள்ளை கலரும். அதிர்ஷ்ட எண்கள் ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும். துலாராசியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் வரும். மன உறுதியோடு நீங்கள் முன்னேறது தான் முக்கியமான விஷயமா இருக்கும். நன்றி.